விடலாம், அனுமதி இருக்கிறது. இத ஆன்மீக ரீதியா இப்படியும் குணப்படுத்தலாம். இதை தவிர்த்து வேறு எந்த வழிமுறைகளையும் நோய் நீங்குவதற்கு நாம் மேற்கொள்ள கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்களில் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நல்ல பெரிய அஜர்த்துன்னு இருப்பாங்க, வீட்டுல பிள்ளைக்கு நோய் முடியல, நாலு இடத்துல பார்த்தாச்சு, சரி அஜர்த்திட்ட போய் ஓதி பார்த்துட்டு வருவோம்னு பிள்ளைய தூக்கி கொண்டு வந்து அஜர்த்திட்ட கொடுத்து அஜர்த்து ஓதி பாருங்க அப்படிம்பாங்க. இதுக்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா, அவரும் அல்ஹம்து சூரா ஓதிதான் ஓதி பார்க்கறாருன்னு வச்சுக்குவோம். ஓதி பார்த்தா கூட உங்களுக்கு அல்ஹம்து சூரா தெரிஞ்சிருக்கு, நீங்க என்ன பண்ணணும், உங்க பிள்ளைக்கு நீங்க ஓதி பார்த்திருக்கணும், உங்க அண்ணனுக்கு நீங்க ஓதி பார்த்திருக்கணும், உங்க தம்பிக்கு நீங்க ஓதி பார்த்திருக்கணும், உங்க மனைவிக்கு நீங்களே அல்ஹம்து சூரா தெரியுது, தெரியலாட்டி பிரச்சனை இல்ல, எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சின்ன சூறா, அந்த சூறா ஓதி உங்க தகப்பனார் உடம்புல தடவுறதுக்கு என்ன, உங்க புள்ள உடம்புல தடவுனா என்ன? நீங்க என்ன பண்றீங்க, நம்ம ஓதுனா தப்பா ஓதிப்புவோம், அது எப்படி ஓதுன்னு தெரியாது, அதனால அஜர்த்திட்ட கொண்டு போய் ஓதுவோம். அப்ப நீங்க மறைமுகமா ஒரு தப்பு செய்றீங்க. என்ன தப்புனா, அல்ஹம்து சூறாவுக்கு வெயிட் இருக்குங்கிறத மறந்துவிட்டு அந்த அஜர்த்துக்கு வெயிட் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்க. அல்ஹம்து சூறாவுக்கே வெயிட் இருக்குன்னு நினைச்சா என்ன செய்யணும், நீங்களே உங்களுக்கு ஓதி பார்த்துக்கணும். நீங்க அல்ஹம்து சூரா ஓத தெரிஞ்சும் ஓதி பார்க்காம அடுத்தவர்கிட்ட கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த அஜர்த்து தான் ஏதோ வெயிட் உள்ளவர்னு நீங்க நம்புறீங்கன்னு தப்பான அர்த்தமா போயிடும். அப்படி இன்னொருத்தர்கிட்ட போய் ஓதி பார்க்கறதுக்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. அதே நேரத்தில் அவர் தாயத்து தகடு அதையெல்லாம் தொங்க விடுறாரு, அதெல்லாம் கேலி கூத்து, மார்க்கத்துல ஒரு பெரும் பாவம். இந்த தகடை கட்டிக்க உன் நோய் குணமாயிரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்து தொங்க விட்டு கொண்டானோ அவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டான். ஏன்? இந்த தாயத்து என்னுடைய நோயை குணமாக்கும் நம்பிவிட்டான். நோயை குணமாக்குறது யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வைதா மரிதுத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் என் இறைவன் தான் என் நோயை குணப்படுத்துகிறான். அப்படிதான் ஒரு முஸ்லீம் நம்பணும். ஆனா இங்க எப்படி நம்பிக்கை ஆயிடுச்சு, நான் நோய்வாய்ப்பட்டா கையில கட்டுற தாயத்து நோயை குணப்படுத்தும், கையில கட்டிருக்கிற கயிறு நோயை குணப்படுத்தும், கழுத்துல கிடக்கிற கயிறு நோயை குணப்படுத்தும்னு சொல்லிட்டு அல்லாஹ் செய்யற வேலையை இந்த தாயத்தை செய்யணும் நம்பி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற பாவத்தை வச்சிடறோம். அப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. யாரையும் தேடி போய் அதற்கு மகானு பெரியவர் நல்லா ஓதுவார் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க நோய்க்கு அவங்கவுங்க Quran ஐ ஓதி பார்த்து அதை ஊதி உடம்புல தடவி கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. பிறரை நாடி சென்று அவருக்கு தான் முடியும், அவர் ஓதினால் நோய் குணமாகும் என்று நம்புவது மார்க்கத்தினுடைய அடிப்படைக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ளணும். அப்படி ஒரு பவரை எந்த மனுஷனுக்கும் எந்த பெரியாருக்கும் அல்லாஹ் உலகத்தில் வழங்கவே இல்லை. அவன் தான் நோயை குணமாக்கக்கூடிய அந்த ஆற்றலை அவனுடைய கையில வச்சிருக்கான்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, இது மாதிரி பெரியார்ட்ட போய் தாயத்தை போட்டேன், தகடை போட்டேன், கைத்த கட்டின அந்த வேலைகள் நம்ம இடத்துல இருக்காது.
அஸ்ஸலாமு என் பேர் நூர் முகமது. பெண்கள் அலங்கார பொருட்கள்லாம் பயன்படுத்துறாங்க. அதுல வந்து இந்த ஜிகினா போடுறது, லிப்ஸ்டிக் போடுறது, ஒரு கையில நகைச்சாயம் போடுறது, இந்த அழகு சாதனங்கள்லாம் பயன்படுத்துறாங்க. இப்போ Thowheedh நிக்கான் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ இதுல வந்து தடுக்கப்பட்டது எது மார்க்கத்துல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா நகைப்பாலிஸ் எல்லாம் போடும்போது ஒழுவெல்லாம் செய்யும்போது இந்த விரல் எல்லாம் படாது. அப்போ அந்த ஒழுவு கூடுமா இந்த ஒழுவு அப்படிங்கிற மாதிரி அழகு சாதனங்கள்லாம் பயன்படுத்தலாமா? மார்க்கத்துல என்ன தடை அப்படின்னு சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரருடைய கேள்வி என்னன்னா, அதாவது பெண்கள் தங்களை முழுமையாக மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அவ இவங்க தங்களை அதிகப்படியாக அலங்காரம் செய்து கொள்கிறார்களே, இந்த அலங்காரத்திற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? அலங்காரம் செஞ்சுக்கலாம், மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அலங்காரம் செய்யாது, அழுக்கு பண்டாரமாயிரு அப்படி மார்க்கம் சொல்லல. நல்லா அழகுபடுத்திக்கங்க, நல்ல சீவி சிங்காரிச்சுக்குங்க, நல்ல பவுடர் போட்டுக்குங்க, நல்ல லிப்ஸ்டிக் போட்டுக்குங்க, நல்ல நெயில் பாலிஷ் போட்டுக்குங்க, நல்ல விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்குங்க, எல்லாம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். அந்நிய ஆண்களுடைய கண்களில் படாத வகையில் இருக்க வேண்டும். பிறர் பார்க்கக்கூடிய இடங்களாக இருந்தால், பிறர் பார்க்க வேண்டிய தேவைகள் இருந்தால், அதுக்கு அல்லாஹ் Quran ல சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா. அவர்கள் தங்களின் அலங்காரங்களில் கண்டிப்பாக வெளியே தெரிந்தே தீருமே, அதை தவிர வேறு எதையும் வெளிப்படுத்தக் கூடாது. கண்டிப்பா வெளியே தெரிஞ்ச அலங்காரம்னு சொல்றான். அலங்காரம்னா இது அழகு, உடம்ப பத்தி பேசல. அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அழகுங்கிறது இயற்கையில இருக்கிறதுக்கு பேர் அழகு. அந்த இயற்கையா இருக்கிறதுல வெளிப்பூச்சி பூசுறாங்களே அதுக்கு பேர் அலங்காரம். உதாரணமா கெட்டடம், கெட்டடத்தினுடைய இயற்கை அமைப்பு அழகு. அதுல ஒரு டியூப் லைட்டை போடுறது, அதுல ஒரு ஜிகினாவை போடுறது, அதுல ஜிகு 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 லைட்டை கட்டி விடுறது, தோரணம் கட்டுறது, இது அலங்காரம். இயற்கையில இருக்கக்கூடிய செட்டப்புகளுக்கு மேலாக வேறு ஏதேனும் நாம் அழகுபடுத்துவதற்காக வேண்டி செயல்பாடுகளை செய்தால் அந்த காரியத்திற்கு பேர் தான் அலங்காரம். அழகா இருக்கிற ஒரு பொருளை மேற்கொண்டு அழகுபடுத்தி அலங்கரித்திருக்கிறோம் என்று நாம சொல்வோம். அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? பெண்கள் தங்களுடைய அழகை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லல, தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அலங்காரம்னா எது? அழகு என்பது உடல். அந்த உடலுக்கு மேலே செய்யக்கூடிய பூச்சி மானங்கள், வேலைப்பாடுகள் தான் அலங்காரம் என்பது. அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தாத மொட்டையா சொல்லாம கண்டிப்பா வெளியே தெரிஞ்சுதான் தீரும், வேற வழி இல்லை. அப்படிப்பட்ட அலங்காரத்தை பண்ணிக்க, மறைக்கலாமே, வெளிப்படுத்தாமல் இருக்கலாமே, அப்படிப்பட்ட அலங்காரத்தை நீ வெளியே காட்டிடாத. இந்த ஒரு வசனத்துல இந்த கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு. கண்டிப்பா வெளியே தெரிஞ்சே தீர வேண்டிய அலங்காரம் எது?
கையில மோதிரம் போடுறோம், கண்டிப்பா வெளியே தெரிஞ்சே தீரணுமா? இல்லாட்டி வாழ முடியாதோ? மோதிரம் போடுறோம்ல, கைக்கு செய்யக்கூடிய அலங்காரம், கைக்கு செய்யக்கூடிய மோதிரம் என்ற அலங்காரம் இல்லாட்டா முடியவே, அது எப்படி மோதிரம் இல்லாம எப்படி அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காலில் கொலுசு போடுறோம், கொலுசை போட்டுட்டு போறாங்க, கொலுசு போட்டா தான் முடியும், போடலாட்டி காலில் கொலுசு போடாட்டி எப்படி நடக்கிறது? அப்படியா? அது வெளியே தெரிஞ்சாதான் கண்டிப்பா நடக்க முடியுமா? கிடையாது. வெளியே தெரிஞ்சுதான் தீரணும்ன்ற கட்டாயம் இல்லை. அப்ப அதை வெளிப்படுத்தாத. இதுவெல்லாம் வெளியே தெரிஞ்சாதான் நீங்க ரோட்ல நடக்க முடியுமான்னா கண்டிப்பா கிடையாது. நெக்லஸ் தெரியாம நடக்க முடியும், காலில் கொலுசு தெரியாம நடக்க முடியும், கையில மோதிரம் தெரியாம நடக்க முடியும், கைகளில் மருதாணி தெரியாம நடக்க முடியும். மோதிரம் இல்லாட்டி நடக்கலாம், நெக்லஸ் இல்லாட்டி நடக்கலாம், நடக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எந்த அலங்காரத்தை செய்யாட்டி நீ நடக்க முடியாதோ அதை மட்டும் செஞ்சுக்க. அது என்ன? Dress, ஆடை. உடம்ப மறைக்கிறதுக்கு ஒரு ஆடை போடுறோம்ல, அந்த Dress இல்லாம நடக்க இயலாது, ஆடை இல்லாம வெளியே வர முடியாது. அது கண்டிப்பா என்னத்தை கொண்டு நீங்க மறைச்சாலும் சரி, கையில மோதிரம் போட்டிருக்கிறீங்க, ஒரு துணியை போட்டு மறைச்சிட முடியும். கழுத்துல ஒரு நெக்லஸ் போட்டிருக்கிறீங்க, அதை ஒரு துணியை போட்டு மறைச்சிட முடியும். ஆனா உடம்புல ஒரு Dress போட்டிருக்கிறீங்கள, அதை எதை வச்சு மறைப்பிய? அதுக்கு மேல ஒரு Dress போடுவீங்க, அது ஒரு Dressஆ உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அந்த Dress மறைக்கிறதுக்கு ஒரு Dress, அது ஒரு Dressஆ உட்கார்ந்துகிட்டு இருக்கும். உடலை மறைப்பதற்கு போடக்கூடிய ஆடை என்பது கண்டிப்பாக வெளியே தெரிந்தே தீரும், அது இல்லாம முடியாது. அப்ப வெளியே தெரிந்தே தீர வேண்டிய ஆடை என்ற அலங்காரத்தை தவிர வேறு எந்த அலங்காரமும் அந்நிய ஆண்களுக்கு முன்னிலையில் வெளிப்படக்கூடவே கூடாது. அது தேவையற்ற மனதில தேவையற்ற ஆசைகள் ஆண்களுக்கு உருவாக்கும், ஆண்களை தப்பான முறையில தள்ளிவிடும், ஆண்களுக்கு தப்பான சிந்தனையை ஊட்டும். அதை உன் வீட்டுல வச்சுக்கமா, உன் கணவனுக்கு முன்னிலையில வச்சுக்க, உன் சகோதரன் முன்னிலையில அலங்கரிச்சுக்க தப்பு இல்ல, உன் சகோதரனுக்கு முன்னிலையில நெக்லஸையும் போட்டுக்க, மருதாணியும் போட்டுக்க. திருமணம் செய்வதற்கு ஹராம்னு சொல்லக்கூடிய மகரமான உறவுகள் இருக்க, அந்த உறவுகளுக்கு முன்னிலையில இருந்துக்க. அந்நிய ஆணாக இருந்தால் அங்க உன் அலங்காரத்தை வெளிப்படுத்தாத, மார்க்கம் தெளிவா தடுத்துருச்சு. ஆகையினால இது மாதிரி எக்ஸ்ட்ராவான அலங்காரங்களை போட்டுக்கிட்டு அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடிய அவர்களின் பார்வையில் படுகிற விதமாக நாம் வெளியில வரக்கூடாது. அதுலயும் கூட சில பேர் இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்தா மட்டும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பர்தா போடுறது மற்ற எல்லாத்தையும். வீட்டுக்குள்ள இருந்தா ஃபாலோ பண்றது இல்ல. அந்நிய ஆணு வீட்டுக்குள்ள வந்தாலும் சொல்லுவாங்க. அந்நிய ஆணுதான் அளவுகோலே ஒழிய வீடா தெருவா அளவுகோல் கிடையாது. வீட்டுக்குள்ள நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அவர்கள் வந்து ஒரு அந்நிய ஆண் வந்திருக்கிறாரா, அப்பவும் நீங்க உங்களை ஃபுல்லா கவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். வீட்டை விட்டு தெருவுக்கு போறீங்க, ஒருத்தர் கூட பார்க்க முடியாது, உங்க தெருவுல ஒருத்தருமே இல்ல, உங்க ஊர்ல ஒரு நாதி இல்ல, நீங்களும் உங்க கணவரும் உங்க குடும்பத்தை தவிர ஒருத்தருமே இல்ல. அப்ப நீங்க தெருவுல வந்தாலும் பர்தா போட தேவையில்லை.
வீட்டுக்குள்ள இருக்கும்போது அந்நிய ஆண் வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்குள்ள இருந்தாலும் பர்தா போட்டு ஆகணும். அளவுகோல் அந்நிய ஆண்களுக்கு முன்னிலையில் வருகிறீர்களா இல்லையா, அதைத்தான் நீங்க கவனத்துல கொள்ளணும். ஒரு செய்தி. ரெண்டாவது, நெயில் பாலிஷ் சொன்னார். நெயில் பாலிஷை பொறுத்த வரைக்கும் போடலாம், மார்க்கத்துல தடை கிடையாது. ஆனா அதனால ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன? ஒழு செய்யும் போது தண்ணிய நகத்துல பட விடாது. மருதாணி போடுறோம், அதுக்கும் நெயில் பாலிஷுக்கும் வித்தியாசம் இருக்கு. மருதாணி என்பது ஒரு சாயம்.